Hi friends, இன்றைக்கி சூப்பரான ஒரு கறி தோசை தான் நான் செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு பேன் ஹீட் ஆனதும் மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் நான் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அது கூட கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடுவோம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். Half teaspoon garam masala, half teaspoon மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இது எல்லாமே நல்லா இந்த எண்ணெயிலே நல்லா மசாலாலாம் மிக்ஸ் ஆகணும். அது வரைக்கும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மசாலா வாடை போகணும், அது அது வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நான் ரெடி பண்ணி வச்சுருக்க சிக்கனை கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடிசு பொடிசாகவும். அந்த இதை நல்லா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடுவோம். மசாலா அந்த சிக்கன் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். இது இன்னும் கொஞ்சம் கிரேவி பதத்துக்கு வேணும். அதனால் நம்ம தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிடுவோம். தண்ணி சேர்த்துக்கிட்டோம்னா கொஞ்சம் கிரேவி பதத்துக்கு இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டால் போதும். உங்களுக்கு உப்பு தேவையான அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே கறியில் இருக்கிறனால தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கிரேவி மாதிரி நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொத்தமல்லி தழை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதை ஓரமாக எடுத்து வச்சுட்டு நம்ம தோசை ரெடி பண்ணிக்கலாம். கல் சூடானதும் நல்லா ரெண்டு கரண்டி மாவு எடுத்து தோசை ஊற்றிக்கிடுவோம். ரொம்ப லேசாக ஊற்றாமல் கொஞ்சம் மந்தமாக இருக்கிற மாதிரி எடுத்து ஊற்றிக்கலாம்.
பாருங்கள், இது மாதிரி ஊற்றிட்டு சுற்றி வர நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். நீங்கள் நெய் சேர்த்துனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் எடுத்து நம்ம ஒன் சைடாக வச்சுருக்கேன் நான். நீங்கள் எல்லா சைடும் போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். நான் வந்து ஒன் சைடு தான் போட்டிருக்கேன். பாருங்கள், இது மாதிரி நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். லைட்டாக சுற்றி எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ ஒன் சைடாக வந்திருக்கோம். நம்ம அதை அப்படியே பார்த்து அதுக்கு மேலே அப்படியே திருப்பி போட்டுக்கிடுவோம். ஒன் சைடு நல்லா ரோஸ்ட் ஆகும், அது வரைக்கும் நம்ம வச்சுருப்போம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா தோசை வந்து நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. கறி தோசை ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி குழந்தைகள் செஞ்சு கொடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.